ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே 1வது வசனம் முதல் நம்ம 6வது வசனம் வரைக்கும் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தை எல்லாரும் எடுக்கலாமா? 3வது அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் 1வது வசனம் முதல் வாசிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலே உள்ள விருட்சத்தின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கும் இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். கவனிங்க, இந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆதாமும் ஏவாளும் இந்த ஏதேன் தோட்டத்திலே நிலைவரமாய் இருக்காதபடிக்கு அவர்களுக்கு வந்த போராட்டம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அவங்க ரெண்டு பேருக்காக அத்தனை கனிகளை ஆண்டவர் வைத்திருந்தார். அவங்க ரெண்டு பேருக்காக 4 ஆறுகளை கர்த்தர் கட்டளையிட்டு வச்சிருந்தாரு. டெய்லி காலையில கர்த்தர் வந்து அவர்களோட உலாவி, ஐயோ அந்த ஏதேன் தோட்டம் என்கிறது ஒரு மிக ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தோட்டத்துல நிலைவரமா இருக்க முடியல. ஏன் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஏன் இழந்தாங்க? ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் ஆண்டவருடைய பிள்ளையே, பிசாசு இப்ப வந்து ஆதாமும் ஏவாள்கிட்டையும் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க இருக்கிற இடத்தை விட ஒரு பெஸ்டான இடம் ஒண்ணு இருக்கு. நீங்க ஏன் இன்னைக்கு இப்படி இருக்கீங்க அப்படின்னா, அந்த பெஸ்டான இடத்திற்கு போகாதபடி கர்த்தர் உங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறாரு. நீங்க போய் இந்த கனியை மட்டும் புசிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? இதை விட பெஸ்டான ஒரு இடத்திற்கு போவீங்க. இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கள் நிலைவரமாய் இல்லாததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இதே பிரச்சனை தாங்க. இந்த இடம் உனக்குரியதல்ல, நீ இவ்வளோ டேலண்ட் உள்ளவன் இங்க இருக்கலாமா? நீ இவ்வளோ பெரிய திறமசாலி இந்த இடத்துக்குரிய நபரா? நீ பெரிய இடத்துல உள்ள ஆளுப்பா, உன்னால எதை வேணாலும் செய்ய முடியும். நீ அங்க போ, நீ அதை பண்ணு, நீ அதை பண்ணுனா 10 நாள்ல பணக்காரன் ஆயிருவ, அப்படி உனக்கு நடந்துரும். நீ இல்லைன்னா இந்த ஆபீஸே இல்லை, நீ இல்லைன்னா இந்த மேனேஜரே இல்லை, நீ மட்டும் வெளியே போயிட்டேன்னா, நீ மட்டும் இங்க விட்டுட்டு அங்க போயிட்டேன்னா, நான் சொல்லுகிறேன், உங்களுடைய உயர்வுக்காக இன்னொரு இடத்தை நீங்க ஸ்கிப் பண்றது தப்புன்னு நான் சொல்லல. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது, வாய்ப்புகள் வரும்போது, நீங்கள் வந்து உங்களுடைய படிப்புக்கு தகுந்த, உங்களுடைய திறமைக்கு தகுந்த சில இடங்கள் உங்களுக்கு வரும்போது, கர்த்தராக உண்டாக்கும் போது நீங்க போக வேண்டாம்னு சொல்லல. ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்க, நீங்க இருக்கிற இடத்துல நிலைவரமா இருக்க விடாதபடி பிசாசு நிறைய நேரங்களில் உங்களுக்கு உள்ள அந்த பக்கத்தை, உங்களுக்கு எதிர் சைடை ரொம்ப பெருசா காமிக்கும் போது நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை அப்படின்னுவாங்கல்ல. அந்த பக்கத்துல இருந்து பார்க்கிற மாடு வந்து இந்த பக்கத்துல பார்க்கும்போது பச்சையா தெரியுமாமா, அதே இந்த பக்கத்துல இருக்கிற மாடு அந்த பக்கத்துல பார்க்கும்போது பச்சையா தெரியுமாமா. நிறைய பேர் இப்படி ஆப்போசிட் சைடு பச்சையா பார்த்து பார்த்து தங்களுடைய வாழ்க்கையிலே பல இடங்களை அவங்க தவறிட்டாங்க, பல இடங்களை அவங்க இழந்துட்டாங்க. இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் அப்படி இழந்திருப்பீர்களானால் இனி ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இடத்துல நீங்க அடங்கி இருங்க. வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்க. ஏன் தாவீதுனுடைய திறமைக்கு ஆண்டவர் வந்து எடுத்த உடனே அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிட முடியாதா? ராஜாவாக அபிஷேகம் பண்ண அடுத்த சில நாட்களிலே அவனை ராஜாவாக கர்த்தரால உட்கார வைக்க முடியாதா? ஆண்டவர் அவ்வளவு திறமை இருக்குது. கோலியாத்தை ஒரே கூழாங்கல்லிலே கொன்றவன், சிங்கத்தை கொன்றவன், கரடியை கொன்றவன், ஆடுகளை நடத்த தெரியவனுக்கு ஜனங்களை அழகா நடத்த தெரியும். அவ்வளவு திறமைகள் அவனுக்குள்ளே இருந்தும் கர்த்தர் அவனை எங்க தான் நடத்தினார் அப்படின்னா, நான் சொல்ற வரைக்கும் அடங்கியிருப்பா, நான் சொல்ற வரைக்கும் அடங்கிரு. உனக்கு திறமைகள் இருக்கலாம், தைரியம் இருக்கலாம். அவனுக்கு முன்பாக அரசாட்சி பண்ற சவுல் அரசாட்சியை ஒழுங்காவே பண்ணல. எவ்வளவு அங்கலாய்ப்பா இருக்கும் மனசுக்குள்ள. இவருக்குள்ள அவ்வளவு திறமை இருக்குது, இவர் நினைச்சாருன்னா அந்த ஜனங்களை எல்லாம் அழகா நடத்த முடியும். ஆனா ஆப்போசிட்ல ராஜாவா இருக்கிறவன் பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே நடத்த தெரியல, எதுவுமே நடத்த தெரியல. இவரை துரத்துறதுலே குறியா இருக்கிறாரு. நம்மளா இருந்தா என்னை இவனை தூக்கிட்டு என்ன போடுங்க ஆண்டவரே, நான் அதை செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா தாவீது அப்படி செய்யவே இல்லை. கர்த்தரே என்னை அங்கே கொண்டு போய் நிறுத்துவார்.
தேவனே அந்த உயர்ந்த இடத்துல என்னை கொண்டு போய் நிறுத்துவார். யாரோ ஒருத்தர் என்னை அவசரப்படுத்துவதற்காக, இல்லைன்னா என்னை புகழ்த்துவதற்காக என்னிடத்திலே இருக்கிற குறைவையும் எனக்கு எதிர்முறையிலே இருக்கிற நிறைவையும் காண்பிக்கும் போது நான் கண்டிப்பா அவசரப்படவே மாட்டேன். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? வேதாகம கல்லூரியில காலையில் டிஃபன் கொடுக்கும்போது இப்போ நல்ல சாப்பாடு இருக்குது, அப்போ இருக்கும்போது பணம் ரொம்ப குறைவாக வரும். அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களால கொடுக்குற சாப்பாடு அவ்வளோ அவ்வளோ அதிகமாக கொடுக்க முடியாது. அதான் ஸ்டூடெண்ட் மொத்தம் 50 பேர், டீச்சர்ஸ் வந்து 10 பேர், கிட்டத்தட்ட 60 பேர். 60 பேருக்கு எவ்வளவு நான்வெஜ் எடுப்பாங்கன்னா 3.5 கிலோ எடுப்பாங்க. இந்த 3.5 கிலோவில் டீச்சர்ஸ் வந்து எல்லாம் பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு 1 கிலோவாவது தனியாக ஃப்ரை பண்ணி வச்சிடணும். மற்ற 2.5 கிலோ இல்லை நம்ம ஒரு 3 கிலோ அதை தான் தண்ணி மாதிரி அப்படியே கொடுக்கணும். இட்லிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் ஊற்றுவாங்க, அந்த சட்னி ஊற்றுவாங்க பாருங்களேன். அந்த சட்னி வந்து அந்த பத்தவே பத்தாது இட்லிக்கு. சட்னியை வச்சுட்டு ஜக்கில் தண்ணி வச்சிருவாங்க ஃபுல்லாக. ஜக்கில் இருந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியை எடுத்து தட்டில் ஊற்றி சாப்பிட்டா மட்டும்தான் இட்லியை சாப்பிட்டு முடிக்க முடியும். அவ்வளவு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்கும். நாங்கெல்லாம் வேற, நாம் ஊர்ல இருக்கும்போது ஏதோ இருந்தால் நைட்டாவது மீன் குழம்பு வச்சு நமக்கு சாப்பாடு கிடைக்கும். அவ்வளவு சாப்பாட்டுக்கு வந்து அங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கும். அப்போ ஒரு பணக்கார பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த சோறையெல்லாம் தின்னுட்டு 3 வருஷம் வாழ முடியுமாடா? இந்த சோறையெல்லாம் தின்னுட்டு 3 வருஷம் இருக்க முடியுமா? நம்மளாலெல்லாம் இருக்க முடியாது. எங்க அப்பா வந்து ஒரு 8,000 ரூபாய் கட்டி மெஸ் ஃபீஸ் எல்லாம் கட்டி என்ன ரொம்ப அழகான ஒரு இடத்துல படிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து ஒரு 8,000 ரூபாய் கட்டி மாசம் அவருக்கு நல்ல நான்வெஜ்ஜோட இருக்கிற ஒரு பைபிள் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாரு. ஆனா ஊழியம் தான் செய்யலை. ஆனா ஊழியம் தான் செய்யலை. அதனால நன்மையை பார்த்து இருக்கிற இடத்த ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாது சொல்லுங்க. என் கணவனாரை எனக்கு பிடிக்கவே இல்லை பாஸ்டர், என் மனைவி எனக்கு பிடிக்கவே இல்லை பாஸ்டர், ஆனா பக்கத்து வீட்டு கணவனாரா எனக்கு பிடிக்குது, பக்கத்து வீட்டில் உள்ள மனைவி எனக்கு பிடிக்குது. ஆமாப்பா, உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும். தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களை விட வேற எல்லாரும் உங்களுக்கு நல்லவங்களா தருவாங்க. தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரை விட மற்றவங்க ரொம்ப பாசம் காமிக்கிறதா உங்களுக்கு தெரிவாங்க. உங்க கண் அப்படிதான் பார்க்கும். என் வீட்லயும் ஒண்ணு இருக்கே, என் வீட்லயும் ஒண்ணு கிடக்குதே, ஏன்னு கேட்காது. ஒரு நேரம் சாப்பிட்டியான்னு கேட்காது. இந்த மாதிரி ஒரு நிலைமையிலே இருக்கிற இடத்தை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, உங்க எதிர்காலம் கேள்விக்குறியா மாறிடும்.
கேள்விக்குறியா மாறிடும். உலகத்துல இருக்கிற பாசத்தை நம்பாதீங்க, சில என்கரேஜ்மெண்டான வார்த்தைகளை நம்பாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய டேலண்ட் எவ்வளோ பெருசா இருந்தாலும் ஆண்டவர் எல்லாத்தையுமே ஒடுக்கி அடக்கி ஒரு இடத்துல உட்கார வைப்பார். அதான் கடந்த நாட்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மோசே எல்லாத்துலையும் கற்று தேர்ந்தவன். ஆனா அந்த பெருமை அவனுக்குள்ள இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியும்டா அப்படின்ற பெருமை. ஆண்டவர் 40 வருஷம் வனாந்திரத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ஒன்னும் தெரியாதுன்னு அவன் வாயிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தர் 20 லட்சம் பேருக்கு முன்னாடி நிறுத்தினாரு. சில நேரத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற அந்த மன பெருமையை சில நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா அழிக்கணும்னு நினைப்பார். வேண்டாம்ப்பா, வேண்டாம், வேண்டாம், உனக்கு எல்லாம் நான் கற்றுக் கொடுப்பேன், நான் எல்லாம் தருவேன். ஆனா இந்த நேரத்துல எல்லாமே தெரிந்தாலும் நீங்க இப்ப எப்படி இருக்க வேண்டிய காலம் அப்படின்னா, என்னால ஒண்ணும் முடியாதுன்னு கர்த்தர் உங்களை அவருடைய அம்பரா துணியில கர்த்தர் மூடி வைக்கிற ஒரு நேரம். இந்த நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன மட்டும்தான் செய்யணும் அப்படின்னா, உங்க பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்கிறதற்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. எனக்கு அது பண்ண தெரியும், ஆனா எனக்கு ஆப்போசிட்ல பண்றவன் ரொம்ப மோசமா பண்றான். உங்க கை துரு துரு துருன்னு இருக்கும். என்னை விட்டா ஒரே நேரத்தில் பண்ணி முடிச்சிடுவேன்ல, அந்த ஆசை மனசுக்குள்ள இருக்கும். ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்காக நீங்க அவசரப்பட்டுறாதீங்க, அடங்கிருங்க, அடங்கிருங்க. கர்த்தரே ஒரு நாள் கொண்டு வருவார், கர்த்தரே ஒரு நாள் தருவார். அது வரைக்கும் தெரிஞ்சாலும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, சொல்லுங்க எல்லாருமே கேக்குறீங்களா? உங்களுக்கு புரியுதா? அப்ப நீங்க நிலைவரமா இல்லாதபடி இந்த மாதிரி இந்த விஷயத்துல நிறைய பேர் விழுந்துட்டாங்க. நிறைய பெரிய பெரிய பராக்கிரமசாலிகள் விழுந்துட்டாங்க. தங்களை நம்பி, தங்களுடைய டேலண்டை நம்பி மற்றவங்க சும்மா இருக்கிறவன் எல்லாம் நல்லா வர்றான், நான் ஏன் செய்யக்கூடாது, நான் ஏன் பண்ணக்கூடாது, எனக்கு என்ன இல்லை, என்னால எல்லாமே பண்ண முடியும்னு நினைச்சு தன்னை விட குறைந்தவங்க சைன் பண்றதை பார்த்து காலடி எடுத்து வச்ச நிறைய பலசாலிகள் இன்னைக்கு விழுந்து கிடக்குறாங்க, வாழ்க்கையை இழந்து போயிட்டாங்க. ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா ஏற்ற காலம்னு ஒண்ணு வர்ற வரைக்கும் அவருடைய கைக்குள்ள இருக்கிற பலனை ஆண்டவர் தரணும்னு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கற்றுக் கொடுத்தது கர்த்தர் தான். அதனால சில நேரத்துல நீ அமைதியா இருந்தா ஆண்டவர் சொல்லுவாரு, எனக்கு தெரியும் அப்பா, எனக்கு தெரியும், நீ பார்த்துட்டு இருக்கிறதுக்காக ஆண்டவர் இன்னைக்கு வச்சிருக்கிற, நீ பார்த்துட்டு சும்மா இரு, நீ ஸ்தோத்திரம் பண்ணு, ஒரு நாள் நான் உன்னை பயன்படுத்துவேன். ஹல்லேலூயா. அப்படியே கையை உயர்த்தி சொல்லுங்க அப்பாட்ட, ஆண்டவரே நான் நிலைவரமா இருக்காதபடிக்கு ஆண்டவரே, நான் யாரையும் கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. பிரதர், உங்க அப்பா அப்படி இழந்திருக்கலாம். சிஸ்டர், உங்க அப்பா அப்படி இழந்திருக்கலாம். ஆனா நீங்க அப்படி இழக்க கூடாது. நீங்க அப்படி இழக்க கூடாது. சொல்லுங்க, கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, யார் யாரோ முன்னேறாங்களே, நான் ஏன் முன்னேற முடியாதா? இல்ல இல்ல, நம்ம அவங்கள மாதிரி முன்னேற முடியாது. நம்ம அவங்கள மாதிரி சில காரியத்தை டிசைட் பண்ண முடியாது, முடியாது. கர்த்தர் நமக்கென்று ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு பாதையை வைத்திருக்கிறார். அது வரைக்கும் நம்ம அவசரப்பட முடியாது. கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு பொறுமையை கற்று தாரும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ரிதலரம் கனோரத்த நேரல. அவங்க செய்யறாங்கன்றதுக்காக நம்ம செஞ்சிட முடியாது. அவங்க வாங்கிட்டாங்கன்றதுக்காக நம்ம வாங்க முடியாது. அவங்க காலடி எடுத்து வச்சுட்டாங்கன்றதுக்காக நம்ம காலடி எடுத்து வச்சிட முடியாது. நம்முடைய ஒவ்வொரு அடிகளும் கர்த்தருடைய கிருபையின்படி, கர்த்தருடைய இரக்கத்தின்படி, அவருடைய வழி நடத்துதலின்படி இருக்குமையானால் அவர் நம்மை ஒரு நாளும் தோல்வி அடைய விடவே மாட்டார். ஹல்லேலூயா.